பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் ஒரு கொடுமையான ஒன்று. ஆரம்பத்துல நல்லா இருக்கும். ஒரு நாள், நான் அடிக்கடி பல இடத்துல சொல்ற கதையை சொல்றேன். ஒரு நாள் ஒரு ஊர்ல வெள்ளம், பக்கத்து ஊர்ல வெள்ளம் அடிச்சிட்டு வருது, ஊருக்குள்ளாரெல்லாம் பூந்துருச்சு. அடுத்த ஊர்ல இருக்கிறவன் பாத்தீங்கன்னா ஆத்துல பக்கத்துல போய் நின்னா கட்டிலு மேஜை அப்படின்னு பீரோன்லாம் வருது. உடனே ரெண்டு நண்பர்கள் ஆற்றங்கரைக்கு போனார்கள். நீச்சல் அடிச்சு நீச்சல் அடிச்சு ஆத்துல வர்ற எல்லா பீரோ கட்டிலெல்லாம் இழுத்துட்டு வந்து என்ன செஞ்சான், நல்லா கரையில வச்சுட்டான், நிறைய சேர்த்துட்டான். திடீர்னு பார்த்தா ஒரு கருப்பு ஜம்காலம். அந்த காலத்துல ஜம்காலம்லாம் இப்படித்தான் இருக்கும். கருப்பு ஜம்காலம் எத்தனை பேர் வீட்டுல இருக்குன்னு தெரியல. உங்க வீட்டுல ஒருவேளை கருப்பு ஜம்காலம் இருந்தாலும் இருக்கும். அந்த கருப்பு ஜம்காலம் ஃபுல்லா அந்த காலத்துல என்னதான் வைப்பாங்கன்னா தங்க நகை அது இதுன்னு சுருட்டி வச்சிருப்பாங்க. ஒரு மூட்டை கருப்பு ஜம்காலம் போது. ஒருத்தன் பார்த்தா, மாப்பிள்ள செம்மையா இருக்கு, அங்க ஒரு மூட்டை போது, அதுல கட்டுக்கட்டா பணம் இருக்கும், இல்லாட்டி தங்கம் இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஒருத்தன் சொல்றான், டே போய் அதை நான் எடுக்க போறேன். ஆனா அது ஆத்துக்கு நடுவுல போயிட்டு இருக்கு. அவன் சொல்றான், டே மாப்பிள்ள அது ஆத்துக்கு நடுவுல போயிட்டு இருக்கு, நம்ம ஓரத்துல இருந்து எடுத்துட்டோம், ஆத்துக்கு நடுவுல என்ன இருக்கும், நிறைய வெள்ள ஓட்டம் அதிகமா இருக்கும், போவாதேன்றான். ஒருத்தன் சொன்னான், நீ வேணா போடா, நான் போய் எடுத்துட்டு தான் வருவேன், அது எனக்கு, அதுல நீ பங்கு கேட்க கூடாது. ஓகேப்பா நீ போறதா இருந்தா போ, எனக்கு இது போதும்ட்டு கரையில ஒருத்தன் நின்னுக்கிட்டான். ஒருத்தன் தண்ணிக்குள்ள குதிச்சான், நீச்சல் அடிச்சு போய் கஷ்டப்பட்டு அந்த ஜம்காலத்தை புடிச்சிட்டான். ஜம்காலத்தை புடிச்சவன் ரிட்டனுக்கு நீச்சல் அடிச்சு வருவான்னு பார்த்தா ஜம்காலத்தோட போயிட்டு இருக்கான். கீழே இருக்கிற கரையில இருக்கிற நண்பன் சொல்றான், டே மாப்பிளா டே வந்துடுறா, அங்க என்ன செய்யாத, போவாத, அதோட போவாத. அவன் சொல்றான், டே இரு இரு வந்துடுறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு, டேய் என்னடா போயிட்டே இருக்க ஆத்து வெள்ளத்துல அப்படின்னு சைட்ல ஓடியாடுறான் அவன். வாடா கரைக்கு வந்து சேர்ந்துடுறான் அப்படின்னு. அவன் உள்ள இருந்து கத்துனான், இவன் கரையில இருந்து கத்துறான், டேய் அந்த ஜம்காலத்தை விட்டுட்டாவது வந்துடுறா, அது வேணாண்டா, அந்த ஜம்காலத்தை விட்டுடுறா அப்படின்னா. அங்க ஆத்துக்குள்ள இருந்தவன் சொன்னான், ஜம்காலத்தை நான் எப்பயோ விட்டுட்டேன், நீ நினைக்கிற மாதிரி அது ஜம்காலம் இல்லடா, அது ஒரு பெரிய கரடிடா. அந்த கரடி இப்ப என்ன புடிச்சுக்கிச்சு, புரியலையா? ஆத்து வெள்ளத்துல வந்தது என்னது? கரடி. அவன் நினைச்சா நிறைய சொத்து கிடைக்க போகுது, பணம் கிடைக்க போகுதுன்னு. அந்த கரடி இப்ப இவனை புடிச்சுக்கிச்சு. வெள்ளத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மரக்கட்டை கிடைச்சாதான் நினைச்சு நல்லா இறுக்கி புடிச்சு அமுக்கிச்சு. பாவம் அப்படிதான். ஆரம்பத்துல எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். போக போக என்ன பண்ணும்? நம்மளை இறுக்கி புடிச்சிரும், நம்ம குடும்பத்தை கெடுத்துரும். பாவத்தின் சம்பளம் மரணம். எனது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை வரமோ அவரால் கிடைக்கிற நித்திய ஜீவன். பாவத்திலிருந்து விடுதலையாக்க என் ஆண்டவர் இயேசு மனிதனுக்காக சிலுவையில தனது கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தினார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு அதிசயமானவர், அவர் பாவத்திலிருந்து விடுதலை தருகிறவர். இரண்டாவது, இயேசு அதிசயமானவர்.